ஹெல்த்தியான சேப்பக்கிழங்கு வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சேப்பக்கிழங்கை இந்த அளவுக்கு பாயில் பண்ணி எடுத்துக்கோங்க. அது குக்கரில் வைக்காதீங்க. குக்கரில் வச்சிங்கன்னா ரொம்ப குழஞ்சிடும், நல்லா இருக்காது. இந்த அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம ஃப்ரை பண்ணும் போது நல்லாயிருக்கும். இந்த கிழங்கு கொஞ்சம் வலுவலுப்பாக தான் இருக்கும், ஆனால் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக இந்த மாதிரி சேஞ்ச் பண்ணி கொடுங்க. நார்மல் பொட்டேட்டோவே கொடுக்காதீங்க. அதை விட இது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து இது நல்லா தான் சின்ன சின்னசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்தளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம இப்படி கிரேவியாக பண்ணோம்னா சரியாக சாப்பிட மாட்டாங்க. இது மாதிரி பண்ணி சாப்பிடும் போது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வர நல்லா சாப்பிட்ருவாங்க. இதுக்கு நம்ம பூண்டு மட்டும் தான் கட் பண்ண வேண்டியது இருக்கும். இதை இப்படி கட் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு 4-5 பல் பூண்டு வந்து கட் பண்ணிவிட்டு 3 ஸ்பூன் ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அது கூடவே வந்து கட் பண்ணதே ஆட் பண்ணிடுங்க. நல்லா 1 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், சீரகத்தூள் 1/2 ஸ்பூன், கரம் மசாலா 1/2 ஸ்பூன். கரம் மசாலா கண்டிப்பாக சேர்த்துங்க, அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். 1 ஸ்பூன் வந்து நான் சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணுங்கள். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுட்டு அப்படியே கொஞ்சம் க்ளோஸ் பண்ணி வச்சுடுங்க. ஒரு 2 மினிட்ஸ் கழித்து அப்படியே திருப்பி விடுங்க. திருப்பி விட்டுட்டு திரும்பவும் க்ளோஸ் பண்ணி வச்சுடுங்க. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இது கூட வந்து மல்லி இலையை ஆட் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. Curd rice, lemon rice, white rice எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும் காம்பினேஷன். ட்ரை பண்ணி பாருங்கள், உடம்புக்கு ரொம்பவே நல்லது. வாரத்துலலாம் கண்டிப்பாக சாப்பிடுங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.